தெரியாது சிலருக்கு. நான் கவுன்சிலர் என்ற வகையில் சொல்றேன். நிறைய பிரச்சனைகள் வருது, புருஷன் பொண்டாட்டி பிரச்சனைகள். என்னன்னு பார்த்தா பர்சனாலிட்டி டிஸார்டர், ஆளுமையில ஆளுக்காள் எதிர்ப்பு, அவட வேற இவர வேற ஆளுமை. பெரும்பாலும் பெண்களுக்கு இருக்கிற பர்சனாலிட்டி, பெரும்பான்மையான பெண்களுக்கு இருக்கிற பர்சனாலிட்டி, அன்பை வெளியில சொல்லணும், அன்பை வெளியில காட்டணும், அன்பு ஒன்று இருக்கிறத சொல்லாம அவர் புரியணும், சாத்திரம் பார்க்கணும், நாம அவட மனசுல இருக்கிறத நாம கண்டுபிடிக்கணும். பெரும்பான்மையான பெண்களுக்கு இருக்கிற பர்சனாலிட்டி அதான். ஒரு புருஷன் கண்டுபிடிக்கணும் அவட எண்ணத்தை. அவ வாங்க இன்றைக்கு உம்மாட்ட போவோம், இன்றைக்கு மாமியாட்ட போவோம், இன்றைக்கு பீச்சுக்கு போவோம், இன்றைக்கு என்ன சரி செய்வோம், இன்றைக்கு எங்கேயாலும் போவோம் அவ சொல்ல போடா நாம கண்டுபிடிக்கணும். இது பெரும்பாலும் இருக்கிற ஒன்று. தலைக்கு வைக்கிற எண்ணெய் முடிஞ்சா முடிஞ்ச அவ சொல்லாம வேண்டி கொடுக்கணும். தெரியும் தானே, வீட்டை எண்ணெய் முடிஞ்ச புருஷனுக்கு தெரிய தானே. தலைக்கு வைக்கிற ஸ்லைட் உடஞ்சா புருஷனுக்கு தெரியணுமே உடஞ்சிட்டேன். அவள் கேட்கப்படா, கேட்காம ஸ்லைட் முடிய ஸ்லைட், எண்ணெய் முடிய எண்ணெய், சல்வார் கிட்ட பிஞ்சா சல்வார் கிட்ட, சோல் இல்லாட்டி சோல் கொடுத்துடணும். இது சொல்லாம கிடைக்கணும்னு பெரும்பான்மையான பெண்கள் எதிர்பார்ப்பாங்க. அது கொடுக்காம இருந்தோன்னே இவருக்கு அன்பு இல்லைன்னு அவன் முடிவெடுப்பான். ஆனா புருஷனுக்கு அன்பு இல்லையா? அவனுக்கு அன்பு இருக்கு, யார் சொன்ன அன்பு இல்லைன்னு கேட்டா ஒன்னரை டஜன் பண்ணி கொடுப்பான், ஒன்று வேண்டி கேட்டான். அவனுக்கு இருக்கிற பிசிக்கு இதுகள் பார்க்க நேரம் இல்லை. இது இவர பர்சனாலிட்டி. பிரச்சனை வருமா இல்லையா? பிரச்சனை வரும் தானே. அப்ப என்ன செய்யணுமெண்டா, கொஞ்சம் இவரும் இறங்கி வரணும். இவரும் ஊர் பலாய் பார்க்கறத போல அந்தந்த விஷயத்துக்குள்ள மூக்க நுழைவிக்கிற மாதிரி வீட்டு விஷயத்தை கொஞ்சம் லேசா பார்க்கும். ஒரு நாளைக்கு இன்றைக்கு என்னையாலும் வீட்டுக்கு என்னையாலும் கேட்காம வேண்டி கொடுத்து நல்ல பேர் எடுப்போம் பண்ணி யோசிச்சு கொஞ்சம் துளாவணும். வீட்டை எண்ணெய் முடிஞ்சா, நச்சீரகம் முடிஞ்சா, மிளகு முடிஞ்சா, அவ கேட்காம இன்றைக்கு கறி ஒன்று வேண்டி செட்டியா முட்டியில சாமானை கொடுப்போமே. அவள் பாவிக்கிற எண்ணெய் முடிஞ்சா, ஸ்லைட்டு முடிஞ்சா, அது முடிஞ்சா, அது முடிஞ்சா, அப்படியே மூக்க நுழைவிச்சு பார்த்து வேண்டி கொடுத்து அவரும் கொஞ்சம் இறங்கணும். இவவும் சொல்லாம கிடைக்க, சொல்லாட்டி அவர் கொண்டாந்து தரணும். அப்படி வந்தா தான் அன்புங்கிற நிலைமையை விட்டு கொஞ்சம் இறங்கணும். கொஞ்சம் செல்லையும் கொஞ்சம் சொல்லணும். அவர் பிஸிங்கிறதையும் உணரணும். எனக்கு தெரியும் நீங்க பிஸி என்று மறந்துடாம அதை வேண்டிக்காங்க என்று சொல்லவும் கொஞ்சம் ரெண்டு பேரும் இறங்கி வரணும். வராட்டி வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை. கட்டாயமான ஒரு விஷயம். இன்னொன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடுத்தது, குடும்பத்துக்கு பிரச்சனை வர காரணம், எந்த ஒரு பொம்பளையும் புருஷனுக்கிட்ட இன்னொரு பொம்பளையை வர்ணிக்க கூடாது.
எந்த ஒரு பொம்பளையும் புருஷனுக்கிட்ட இன்னொரு பொம்பளையை வர்ணிக்கப்படாது. அவள் அழகண்டா, அவள் அழகிதான், ஷிஷ் இவன் அப்படி என் தம்பி கல்யாணம் முடிச்சான் போ அழகண்டா வா போ அந்த மாதிரி அழகு. இன்னொரு பொம்பளைய வரணி, இன்னொரு கூட்டாளியில பிரச்சனை, குடும்ப ரகசியங்கள், உள்வீட்டு விவகாரங்கள், தாம்பத்திய பிரச்சனைகள், அவள் உங்களோட பொம்பளைகள பிரச்சனைகள் பொம்பளைகள்கிட்ட பொம்பளைகள் கேட்பாங்க, புருஷன் காய்ச்சிடப்படா. ரசூல் அதை எடுத்துட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஆம்பளை பொண்டாட்டிட்டு இன்னொரு ஆம்பளைய வர நிற்கவும் கூடாது. இது ஒரு பெரிய பிரச்சனையை கொண்டு வந்து சேர்த்துரு. விளங்கிட்டா? கொண்டாந்து ரெண்டு பொம்பளைகள் சந்திச்சா அவங்களோட வீட்டு பிரச்சனைகளை பொம்பளைகள் கலந்து காய்ச்சிக்கிறப்படாது. ரெண்டு பொம்பளை சந்திச்சா எந்த புருஷன் அப்படி என்று காய்க்கிறேன், அதுல ரொம்ப பெரிய பிரச்சனைகள் நடக்கும். கடை ஒண்ட புருஷனோட இவ்வளவு ஆசைப்பட்டுருவாள், அவரை தங்கம் உயர்த்தி காய்ச்சிட்டேன்டா. நீங்க உங்களோட விஷயத்தை கதைங்க, கொஞ்சம் உங்களோட மாப்பிள்ளைய பத்தி அவளுக்கிட்ட கதைக்க கூடாது. அதே மாதிரி ரெண்டு ஆம்பளைகள் சந்திச்சா பொண்டாட்டிய பத்தி புருஷன் அவனுக்கிட்ட கேட்கப்படா, என்ன பொண்டாட்டி அப்படியா அந்த மாதிரி. நான் சொல்றேன் உங்களுக்கு விளங்க வேண்டும் நினைக்கிறேன். ரகசியமான விஷயங்களை ஆம்பளையிலும் ஆம்பளையிலும் கேட்க கூடாது, பொம்பளையிலும் பொம்பளையிலும் கேட்கக்கூடாது. இது இஸ்லாமிய மார்க்கம் தடுத்த ஒரு விஷயம். இதுல பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அது நடக்கும். அடுத்தது இந்த போன் கலாச்சாரம், இந்த போன், நெட்டு, ஸ்கைப்பு, இதுகளில் வர்ற தொடர்பாடல்கள், தேவையில்லாத தொடர்புகள் தேவையில்லை. ரோங் நம்பர்கள் வந்துதான் ரோங்கான வேலைகள் நடக்கிறது. சும்மா கோல் எடுத்து காய்க்கிறதுக்கு ஆள் இருக்கான். சும்மா ஒரு நம்பருக்கு தட்டு, ஒரு பொம்பளை காய்ச்சா தொடர்ந்து காய்க்கிறேன். என்ன சும்மா எடுத்தேன் பட்டு, நீங்க யாரு? சும்மா எடுத்து பட்டா நானார நுணவு செல்லணும் வைராவலா என்றோம். நான் அருண் நீங்க யாரு? அப்படியே மறா தொடர்ந்து எடுப்பேன். தொடர்ந்து எடுத்தா நீ இனி இங்கே மாப்பிள்ளையும் கதைக்கிற இல்லையே, யாரோடையாலும் கதைக்கணும் என்ற நிலையில் ஒரு ஒளி இருப்பாள். பிள்ளையான எண்ணம் இல்லை, சும்மா கதைக்கணும். அந்த சும்மா கதைக்கிறது தான் கடுமையாகும், மரா அன்பாயிரும். எனக்கு எத்தனை கேஸ் வந்திருக்கு இப்படி சும்மா கதைக்க போய் புருஷனோட ஓட தொடங்கின கேஸ் எல்லாம் இருக்கு எனக்கு. புரியுதா? அப்ப இப்படியாக குடும்பத்துக்குள்ள பிரச்சனைகள் வாரத்துக்கான காரணங்கள் இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம்.